என்னங்க, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என் சித்தப்பா பையன் இருக்கான்ல, என் தம்பி, அவன் புதுசா ஒரு வீடு வாங்கியிருக்கான், ஒரு காரு வாங்கியிருக்கான், ஒரு கடை திறந்திருக்கான்.
ஓ அப்படியா, சந்தோஷமா சந்தோஷம். வாழ்த்துக்கள் சோனியா.
அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அவன்லாம் வீடு காடின்னு வாங்கிட்டான். நம்ம எப்பங்க வாங்குறது?
இப்ப மட்டும் என்ன நம்ம காட்டுலயா இருக்கோம்? பக்கத்து வீட்டுக்காரங்க தான் வீடு வச்சிருக்கான், எதிர்த்த வீட்டுக்காரங்க கூட தான் ஒரு கார் வாங்கியிருக்கான். அது என்ன நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது வாங்கினா பண்ணா மட்டும் நம்மளும் அதே மாதிரி பண்ணணும்னு ஒரு பிக்காளி எண்ணம். செத்து போன உன் கொள்ளுப்பட்டி கண்டு வெட்டி பூஞ்சோலை மேல சத்தியமா சொல்லு, உனக்கு பொறாம தானே?
பொறாமைலாம் இல்ல.
பின்ன கடலாமையா?
லைட்டா பொறாமதான்.
சும்மாவா சொன்னாங்க பேராசம் பேபி நஷ்டம்னு.
அட கச்சான் சக்கோயே, அது பேராசை பெரும் நஷ்டம்.
சரி விடு, நம்மளும் அதே மாதிரி வீடு காருன்னு வாங்கி போடுவோம்.
நிஜமாவா? எப்போ?
இந்த வாரம் மெக்னாம்ல ஒரு நம்பரை தக்கான் பண்றோம், அடிச்ச கடை எல்லாத்தையும் வாங்கி போடுறோம்.
கண்டிப்பா அடிக்கல.
அது நம்பி தானே என் ஃபியூச்சர் பிளானே இருக்கு.
அப்படி அடிக்கலனா?
அடிச்சா மெக்கணும், நக்கணும்.
இல்லனா அட அசாம் ஜாவா கொட்டை உன்ன.
எனக்குன்னா சாப்பாடு அவ்வளோ பிடிக்கும். எல்லாரும் ஜீவிக்கிறதுக்காக தான் சாப்பிடுறேன். நான் சாப்பிடுறதுக்காக தான் ஜீவிக்கிறேன். கார்த்தாலே எழுந்திருக்கிற உடனே நான் இன்னைக்கு சாப்பிடலாமே அந்த சந்தோஷம் எழுந்திருக்கிறதே.
துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு, பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்காங்க.
இப்ப நம்ம வேலைக்கு போறதே பின்னாடி நமக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்குறதுக்கு தான் அப்படிங்கிறப்போ நம்ம ஏன் வேலை பாக்குற இடத்துல ஒரு நல்ல பொண்ணா பார்க்க கூடாது?
உங்க புருஷன் கந்த சஷ்டி படிக்கும் போது ஏன் அடிச்சீங்க?
அதுவா, கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும்னு படிக்கும்போது என்னையே முறைச்சு பார்த்துட்டு பத்து வாட்டி படிக்கிறாருடி.
ஆட தெரியாதுப்பா, ஆட தெரியாது. நான் அந்த அளவுக்குலாம் வரல. அது ஏதாவது கேட்டு ஆடிட்டு தப்பா இதை போட்டுக்கிட்டு நீங்க கெட்டாரத்தை போட்டு கிழிக்கிறதுக்காக அதுக்கு நான் ஆடாமே இருந்துருவேன்.